இப்ப அந்த வந்திருக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, அதானி குழுமம் பங்குச்சந்தை முதலீட்டில் செய்த முறைகேடுகளுக்கு செபியினுடைய தலைவர் மாதவியும் உடந்தை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை சொல்றாங்க. மாதவியும் அந்த முறைகேடான முதலீடுகளில் அவருக்கும் பங்கு இருக்கிறது, ஷேர் இருக்குது அப்படின்னு ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கக்கூடிய அறிக்கை இன்றைக்கு உலக நாடுகள் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதானி மீது இப்பொழுதாவது இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா? பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் என்ன செய்ய போகிறார் என்ற கேள்விகள் எழுகிறது. A1 என்று ஏற்கனவே ராகுல் காந்தி இவர்களை குறிப்பிட்டு நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தார். அதை உண்மையாக்குகிறதா ஹிண்டன்பர்க் அறிக்கை உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளோடு, இதனால் இந்திய பொருளாதாரத்திற்கு எவ்வளவு பெரிய சிக்கல் ஏற்படும் உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளோடு காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பு தலைமை ஒருங்கிணைப்பாளரும் பொருளாதார வல்லுநருமான திரு ஆனந்த் சீனிவாசன் அவர்களை நாம் இன்றைக்கு நேர்காணல் செய்ய இருக்கிறோம். வணக்கம் சொல்லி பயணிக்கலாம். திரு ஆனந்த் வணக்கம்.
வணக்கம் செந்தில்.
இந்த ஹிண்டன்பர்க் அறிக்கை ஏற்கனவே நம்ம அது குறித்து முன்னாடி ஒரு முறை பேசியிருந்தோம். இப்போ நேற்று போட்டிருந்தாங்க, இந்தியாவில் மிகப்பெரிய ஒன்று நடைபெற இருக்கிறது என்று முதல்ல ஒன்று போட்டாங்க. என்ன என்னன்னு எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்த நிலையில இந்த அதானி நிறுவனத்தினுடைய அவருடைய குழுமத்தினுடைய முறைகேட்டில் செபியினுடைய தலைவருக்கும் தொடர்பு இருக்கிறது, பங்கு இருக்கிறது என்று அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டை இன்றைக்கு செய்திகளில் பார்க்க முடிஞ்சது. என்ன முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீங்க மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இதனால சாமானிய மக்களுக்கு என்ன பாதிப்பு, இந்திய பொருளாதாரத்துக்கு என்ன பாதிப்பு? ஏதோ பங்கு சந்தை சார், பெரிய இட ஆட்கள் பிரச்சனை, நமக்கு என்ன சார் அப்படின்னு சாமானியர்கள் நினைக்கக்கூடும். இதனால் சாமானியர்களுக்கு பாதிப்பா, இதனால் இந்திய மக்களுக்கு என்ன பாதிப்பு, இந்திய பொருளாதாரத்துக்கு என்ன பாதிப்பு, அதையும் சொல்லுங்க. முதல்ல எப்படி ஏமாத்துனாங்க, அப்புறம் என்ன பாதிப்பு?
இது வந்து 2015 ஆரம்பிக்குது. அப்ப இந்த மேடம்க்கும் செபிக்கும் சம்பந்தம் கிடையாது. 2015 மாதவி புச்சும் தவால் புச் அப்படிங்கிற அவங்களோட ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து $10 மில்லியன் வந்து ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்றாங்க. அப்படின்னா 56 கோடி ரூபா அன்னைக்கு விலையில. அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க சம்பளம் வாங்குறவங்க, சேலரிட் அப்படின்னு டிக்ளேர் பண்றாங்க. முதல் கேள்வி, எனக்கு இந்தியாவில் பல சம்பளம் வாங்கினவங்கள தெரியும், எனக்கு பல நெருக்கமான நண்பர்கள் பெரிய இடத்துல இருக்கிறவங்களும் இருக்காங்க, உங்களுக்கும் தெரியும் அவங்கள. தலைமுறை தலைமுறையா பணக்காரங்களா இருந்தவங்கள எனக்கு நல்லா தெரியும், நண்பர்கள் ரெண்டு பேருக்குமே நண்பர்கள். அவங்க அக்கௌண்ட்ல கூட 80 கோடி 55 கோடி ரூபாலாம் சும்மா பேங்க்ல வச்சிருக்க மாட்டாங்க.
ஸோ இவங்களுக்கு 56 கோடி எப்படி வந்ததுங்கிறது முதல் கேள்வி. அந்த 56 கோடியை அவங்க வந்து இந்தியா இன்ஃபோலைன் அப்படிங்கிற கம்பெனி மூலமாக அந்த பணத்தை சிங்கப்பூர்ல ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்றாங்க. அந்த ஃபண்டில் மெஜாரிட்டி ஓனர் வந்து வினோத் அதானி, கௌதம் அதானியோட பிரதர்.
ம்
இதுக்கு இவங்க வந்து செபிக்குள்ளேயே ஒரு ஆள் வச்சு விசில் ப்ளோவர் அப்படி வச்சு அதுக்கு உரிய ஆவணத்தை இவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இந்தியா இன்ஃபோ லைன்ல ஒரு டாக்குமெண்ட்டை எடுத்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இந்த அம்மா செபியில சேர்றதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி அந்த சிங்கப்பூருக்கு ஃபண்டுக்கு இந்தியா இன்ஃபோ லைனுக்கு எழுதுறாரு, இனிமே வந்து மேடம் கவனிக்க மாட்டாங்க, இந்த ஃபண்டை நான் தான் கவனிச்சுப்பேன் ஹஸ்பண்ட் லெட்டர் எழுதி மாத்துறாரு. ஹோல் டைம் டைரக்டர் ஆகிறதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி.
ம்
அதே சமயத்தில் சிங்கப்பூர்ல இவங்க ஒரு கன்சல்டிங் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, அகோரான்னு பேர், அகோரா அட்வைசரின்னு. இவங்க போஸ்ட்டுக்கு வந்தப்புறம் அந்த அகோரா அட்வைசரியில இருக்கிற ஷேர், சிங்கப்பூர் ஷேர்ஸை அவங்க ஹஸ்பண்ட் பேர்ல மாத்துறாங்க. இது இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் இவங்க ஜிமெயிலேருந்து போனதுக்கு ஆதாரம் வச்சிருக்காங்க, ஜிமெயிலேருந்து எடுத்திருக்காங்க. இந்த விசில் ப்ளோவர் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகே.
அடுத்தது இது ஒரு சைட்ல நடந்துட்டு இருக்கும்போது இந்தியாவில் அகோரா இன்னொரு கம்பெனி அதே பேரை வச்சு ஆரம்பிக்கிறாங்க. அதுல மேடம் தான் 99% ஓனர்,
ம்
1% வேற யாரோ ஓனர், 99% அம்மையார் தான் ஓனர், நம்ம மாதுரி மேடம் தான் ஓனர். இப்போ அந்த கம்பெனியில இவர் அவரோட ஹஸ்பண்ட் வந்து தவால் புஞ்சுங்கிறவர் டைரக்டரா இருக்கிறார். இதெல்லாம் MCA ரெக்கார்ட்ல இருக்கு, கம்பெனி அஃபேர்ஸ் ரெக்கார்ட்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஒரே வருஷத்துல அவங்க இந்த அம்மா வாங்குற சம்பளத்தோட 4 மடங்கு அந்த கம்பெனியில கன்சல்டிங் ஃபீஸ் வந்திருக்கு.
ஓகே.
இந்த கணவரோட லிங்க்டின் ப்ரொஃபைல என்ன எடுத்திருக்காங்கன்னா, இவர் பிளாக் ஸ்டோன்ல அட்வைசரா இருக்கேன்னு இவரே போட்டிருக்காரு.
ம்
பிளாக் ஸ்டோனுங்கிறது பிரைவேட் ஈக்விட்டி ஃபண்டு, உலகத்துல பெரிய பிரைவேட் ஈக்விட்டி ஃபண்டு. அதுக்கு இவர் ரியல் எஸ்டேட் விஷயத்துல அட்வைசர்னு போட்டுட்டு இருக்காங்க.
இவரோட என்டையர் கேரியர் பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் யூனிலீவர்லேயும் அதோட பேரண்ட் கம்பெனி யூனிலீவர்லேயும் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்ல இருந்திருக்கிறார். அப்போ இவர் சோப்பு, டூத் பேஸ்ட்டு இது மாதிரி இடத்துல தான் சப்ளை லாஜிஸ்டிக்ஸில் இருந்திருக்கிறார்.
ம்.
இவருக்கும் ஃபைனான்ஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. இவருக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றியும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃபைனான்ஸும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ரியல் எஸ்டேட்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. பிளாக் ஸ்டோன் மாதிரி பெரிய கம்பெனி ஏன் இவங்களை இதாக போட்டாங்க, அட்வைசராக போட்டாங்கங்கிறது முதல் கேள்வி. இந்த அம்மா செபி சீஃபாக இருக்கும்போது இவங்களை அட்வைசராக இருக்கிறது. இப்போ என் ஒய்ஃபு ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ்னா என்ன எல்லா கேஸ்லையும் என்ன லாயராக போட்டால் என்ன அர்த்தம்? அது மாதிரி தான் இது.
ஓகே.
அந்த அம்மாவுக்கு மேலே அப்பியர் ஆகாமல் மற்ற எல்லா இடத்துலையும் அப்பியர் ஆகுது. அடுத்தது இப்போ அந்த பிளாக் ஸ்டோனுங்க கம்பெனி வந்து 2 ரீட் இந்தியா, இந்த ரீட்டு சம்பந்தமாக 7-8 ரெகுலேஷன் இந்த அம்மா பாஸ் பண்ணுறாங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, 2-3 இடத்துல ரீட்டு தான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, வருங்காலத்தில் ரீட்டு தான் ரொம்ப பெருசாக போகும்னு இந்த அம்மா பல மீட்டிங்கில் பேசுகிறாங்க.
ஓகே.
அந்த மீட்டிங்கில் என் ஹஸ்பண்ட் அட்வைசர்னு சொல்லலை.
சரி.
நான் அப்பெல்லாம் பல இடத்துல சொல்லிட்டு இருந்தேன், நம்ம செபி ரெஜிஸ்டர்ட் அட்வைசர் இல்லை, நீங்கள் வந்து யாராவது ஒரு நல்ல ஆளை பார்த்து கேட்டுக்கங்கன்னு நான் சொல்லிடுவேன்.
ம். ம்.
அது மாதிரி ஒன்றும் ஹெல்த் வார்னிங்கே கொடுக்கல.
ம்.
இப்போ இந்த பிளாக் ஸ்டோன் வந்து 2 ரீட்டு ஃபண்டு இந்தியாவில் லான்ச் பண்ணுறாங்க. ஒன்று எம்பசி, இன்னொன்று மைண்ட்ஸ்கேப்ஸ்ன்னு, மூணாவது நெக்ஸஸ்ன்னு.
ம்.
இது மூணும் ஐபிஓ வரச்ச ஒரு பணம் வந்து பிளாக் ஸ்டோனுக்கு கிடைக்குது. இப்போ அடுத்தது பந்த்ரா குர்லா காம்ப்ளெக்ஸ்னு பாம்பேல ஒரு பெரிய இடம் இருக்கு.
ம்.
அங்கே அதானி பில்டிங்ல பிளாக் ஸ்டோன் இன்வெஸ்ட் பண்ணலாமான்னு பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொன்று பயங்கரமா எதிர்ப்புல தாராவிய தாராவிங்கிறது ஒரு slum area, lower middle class area.
ம்.
அந்த ஏரியாவை ரீடெவலப் பண்ணுறது அதானிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டும். இந்த குதிரை பேரம் பண்ணி உடைச்ச பல கட்சிகளை உடைச்சி ஒரு கட்சி ஃபார்ம் பண்ண, ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பிஜேபி கவர்மெண்ட்டு வந்து பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. மக்களுக்கு ஸ்ட்ரீட்ஸில் எதிர்ப்பு இருக்குது.
ஓகே.
இப்போ அதுக்கு அந்த ஃபண்டில் பிளாக் ஸ்டோன் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்களா இல்லையாங்கிறது இன்னொரு கேள்வி.
இப்போ என்ன கேள்வினா, இந்த அம்மையார் 2015 இன்வெஸ்ட் பண்ணி அதானியோட பார்ட்னர்ஷிப்ல இருந்தது ரெக்கார்டு கிளியரா தெரியுது.
சரி.
2017 இவங்க ஹோல் டைம் டைரக்டரா அப்பாயிண்ட் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி பிரைவேட் செக்டர்ல இருந்து யாரும் செபி தலைவியா ஆனதே கிடையாது. தலைவரோ தலைவியோ ஆனது கிடையாது.
ஓகே.
எல்லாம் ஐஏஎஸ் ஆஃபீஸரு கவர்மெண்ட்ல இருந்து தான் வருவாங்க.
சோ இவர் அரசு ஊழியர் கிடையாது.
இவங்க அரசு ஊழியர் கிடையாது. ஸோ எப்படி இவங்கள இந்த அப்பாயின்ட்மெண்ட் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னைக்கு என் வாழ்க்கையே திறந்த புஸ்தகம், நான் எல்லாத்தையும் எல்லார்ட்டையும் காமிச்சிட்டேங்கிறாங்க. அப்படி காமிச்சிட்டீங்கன்னா யாரு முடிவு எடுத்தாங்க இவங்களை செபி சீஃப் ஆக்குறது? அதானியோட பிஸ்னஸ்ல இருக்கோன்னு தெரிஞ்சுக்கிட்டு யார் இவங்களை செபியில ஹோல் டைம் டைரக்டரா கொண்டு வந்தது?
ஓகே. இல்ல இப்ப ஹிண்டன்பர்க், ஓகே, ஹிண்டன்பர்க் அறிக்கையில ஒரு விஷயம் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பேசப்படுகிறது.
யார் இவங்க?
என்ன அப்படின்னா, அதானியினுடைய பணத்தை இவர்கள் மூலம் முதலீடு செய்திருக்கிறார்கள். அதாவது இந்த ஷெல் கம்பெனிஸ் மூலம் மொரிஷியஸ் தீவுகளில் இருந்து பணம் வருது அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா?
அப்படிலாம் இல்லை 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 இல்லை. இதுல என்ன சொல்றாங்கன்னா, அதானியும் ஒரு ஃபண்டு ஆரம்பிக்கிறாங்க, இந்தியா இன்ஃபோலைன்.
சரி.
அதுல முக்காவாசி பணம் கௌதம் அதானியோட அண்ணன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அதுல இவங்களும் $10 மில்லியன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ.
அந்த $10 மில்லியன் எங்களுக்கு சம்பளத்துலேருந்து வந்ததுன்னு கேட்குறாங்க, சொல்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இந்தியாலேயே வேலை செஞ்சு யார் 2 பேர் பிரைவேட் செக்டர்ல வேலை பண்ணி கம்பெனி ஓனரா இல்லாம 56 கோடி எப்படி சேர்த்தீங்க? அந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு இப்பதான் நம்மளுக்கு தெரியணும். நம்மளுக்கு தெரியாது பணம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது.
சரி.
ஆனா பணம் வந்தது எப்படி வந்தது? நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கிறீங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கன்னா யாரு இந்த நீங்க அதானியோட சேர்ந்து இன்வெஸ்ட் பண்ண அப்புறம் உங்களை யாரு செபி டைரக்டர் ஆக்கினாங்க? அடுத்தது, நீங்க ஹஸ்பண்டு பிளாக் ஸ்டோனுக்கு அட்வைசர்னு யார்கிட்ட சொன்னீங்க? நீங்க வந்து டிவிலையும் இதுலையும் பேசுறச்ச ரீட்டு நல்ல கம்பெனி ரீட்ல இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்றச்ச நீங்க வந்து என் ஹஸ்பண்டு வந்து பிளாக் ஸ்டோனுக்கு அட்வைசர்னு ஏன் சொல்லலை? அதானி பேர்ல கேஸ் வந்தபோது நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? நானும் அவரும் பார்ட்னரா இருந்தோம் 2015லேருந்து, அதனால அவங்கள பத்தி என்னால் இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாதுன்னு நீங்க ஒதுங்கி இருக்கணும். இப்போ ஜட்ஜெல்லாம் ரெஸ்கியூ பண்ணிப்பாங்க, இந்த கேஸ்ல எங்களுக்கு சம்பந்தம் இருக்கு, இந்த கேஸை நாங்கள் கேட்க மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நான் வெளியில இருக்கேன் அப்படின்னு நீங்க ஏன் ரெஸ்கியூ பண்ணிக்கல?
ஓகே.
2 வருஷமா ஏன் அந்த கேஸை இன்னைக்கு வரைக்கும் அந்த 18 மாச கேஸை நீங்க முடிக்கவே இல்லை? ஏன் முடிக்கல?
ம்.
சரி, நீங்க எல்லாத்தையும் உண்மையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா, நீங்க அதானியோட பார்ட்னர்னு தெரிஞ்சுண்டு உங்களை யாரு செபியில அப்பாயிண்ட் பண்ணாங்க?
ம். ஓகே.
இதுக்கு எல்லாம் அவங்க எல்லாமே டாக்குமெண்ட் போட்டிருக்காங்க. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஆளும் கட்சிக்கு சப்போர்ட் பண்றவங்க என்ன சொல்றாங்கன்னா, யாரோ பேசியிருக்காங்க, வெளிநாட்டுக்காரன் பேசியிருக்கான்.
ஓகே. ம். ம்.
நான் என்ன கேட்குறேன், எவன் வேணா சொன்னான் நீ திருடன்னு.
ம்.
அவன் டாக்குமெண்ட் கொடுத்துட்டான்.
ஓகே.
5-6 டாக்குமெண்ட்டு கவர்மெண்ட் சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்துருக்கான்.
சரி.
உங்க இமெயில் ஐடியிலேருந்து இமெயில் எடுத்து கொடுத்துட்டான்.
ம்.
நீங்க ஒரு இண்டிபெண்ட் பாடி தான் அது கரெக்டாக தப்பான்னு சொல்லணும். நானும் நீங்களும், நானோ செந்திலோ அது கரெக்டு தப்புன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஒருத்தன் சொல்லிட்டான்.
ம். சரி, இப்ப நான் எப்படி கேட்கறேன்னா, இப்ப அதானியோடு இவர் வந்து தொழில் ரீதியாக வந்து அவர் வந்து அதானியோடு பயணித்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அதனாலே அவர் செபியினுடைய தலைவராக வரக்கூடாதா? ஒரு சாமானிய பார்வையில கேட்கிறேன். இதனால இப்ப நாட்டுக்கு என்ன இழப்பு? இதனால என்ன பிரச்சனை?
ஐயா, நான் வந்து அம்பையர் ஆடுறவன், கேம் ஆடுறவனே அம்பையரா இருக்க முடியுமா?
ஓகே.
இது எந்த ஊர் நியாயம் இது? இப்போ ஒரு 5 லட்சம்.
அவரும் முதலீடு செய்கிறார், அவரே தலைவராக இருக்கிறாரு. ஓகே.
ஆமா, நான் வந்து இந்தியா இப்போ நான் டாடா கம்பெனியில் டைரக்டராக இருந்துக்கிட்டு டாடா கம்பெனியில் முதலீட்டு போட்டுட்டு டாடா கம்பெனி சரியா நடத்துறதா இல்லையா நான் எப்படி அம்பையரா இருக்க முடியும்?
ம்.
செபி என்ன சொல்றான்? செபி வந்து அத்தமோ செபி என்ன ரூல்ஸ் பேசணும்? செபி வந்து யார் ரைட்டு யார் தப்புன்னு அம்பையர் அவுட்டு அவுட் இல்லைன்னு கொடுக்குறவன் யார் ரைட்டு யார் தப்பு.
ம். ம்.
நீ போலீஸ் கமிஷனர் மாதிரி, போலீஸ் கமிஷனரே நீங்க எப்படி பார் வச்சுக்க முடியும்?
ம். இல்லைங்க, நான் சும்மா அகைன் நான் இன்னும் உங்ககிட்ட இருந்து எல்லாருக்கும் தெளிவான பதில் வேணுங்கிறதுக்காக கேட்கிறேன். இப்போ ஒருத்தர் வங்கியில வேலை பார்க்குறாரு, அதுக்காக அந்த வங்கியில அக்கௌண்ட் வச்சுக்க கூடாது, அந்த வங்கியில பணம் போடக்கூடாது, டெபாசிட் போடக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? இல்ல இல்ல. அந்த மாதிரி.
அப்படி இல்லை சார். அப்ப கம்பெனியில அந்த கம்பெனியில இருக்கலாம் சார்.
ம்.
நீங்க இது வங்கி தலைவராக இருந்தா பரவாயில்ல, நீங்க ஆர்பிஐ தலைவராக இருந்து பேங்க்ல ஷேர் வச்சுக்க முடியாது.
ம். ம்.
இது வங்கி தலைவர் இல்லை, நீங்க ஆர்பிஐ தலைவர்.
ம்.
நீங்க கேட்டதுனால நான் பழைய ஒரு காலத்துல இருந்தவங்களை பத்திலாம் பேச கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஓகே. ம்.
மன்மோகன் சிங் இல்லாத பதவியே கிடையாது இந்தியாவில்.
கிடையாது. எஸ். எஸ்.
அவர் உட்காராத பதவியே கிடையாது. அவரோட வாழ்க்கை திறந்த புஸ்தகம்.
ம்.
அவர் பிரைம் மினிஸ்டர் அடைச்ச அவரோட அஃபிடவிட்டை பாருங்க. அவர் பணத்தெல்லாம் எங்கேயுமே எந்த ஷேர்ல, எந்த கம்பெனியில எந்த ஷேர்ல வேணா அவர் வச்சிருக்கலாம். அவரோட பணத்தை எல்லாம் எந்த கம்பெனிலையுமே ஒரு ஷேர் கூட அவர் வாங்கல.
ம். ம்.
நீ அப்படிதான் இருக்கணும்.
இப்போ நீ அம்பையரா இருக்கிறேன்னா, மன்மோகன் சிங் ஆர்பிஐ கவர்னரா இருந்தார், டெப்டி சேர்மன் பிளானிங் கமிஷன் மெம்பரா இருந்தார், அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தார், லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருந்தார், பிரைம் மினிஸ்டரா இருந்தார்.
ஓகே. ம். ம்.
இதில் வந்து ஆர்பிஐ, ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி, அதுக்கப்புறமா வந்து பிரைம் மினிஸ்டரா இருக்கிறது எல்லாமே கவர்மெண்ட் பொசிஷன்.
ம்.
இந்த கவர்மெண்ட் பொசிஷன்ல இருக்கும்போது அவர் எந்த கம்பெனிலையும் ஷேர் வச்சுக்கலை.
ஓகே.
அது நாணயம். நீங்க தப்பு பண்ணிட்டேன்னா கூட தப்பா பண்ணிட்டேன்னு சொல்லலாம்.
இல்ல, அதாவது எந்த பங்குகளினுடைய விலை ஏறும் இறங்கும் என்பது இவர்களுக்கு முன்கூட்டியே தெரியும்.
அர்ஷத்
அதனால் ஒரு லாப நோக்கத்துடன் அல்லது வேணும்னே தங்களுடைய நிறுவனத்துக்கான லாபத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்குவாங்க. அதானே?
இருக்கு சந்தேகம் சார்.
ஓகே. ஓகே.
நான் அந்த கம்பெனியை அடிக்கலாம், அந்த கம்பெனியை தட்டி கொடுக்கலாம்.
ம். ம்.
இப்ப இந்த கம்பெனியை நான் ரெய்டு பண்ண போறேன்னு நான் முன்னாடியே ஃபோன் பண்ணி சொல்லலாம்.
ம்.
ஸோ ஷேக்ஸ்பியர் சொல்லுவார் ஒரு இடத்துல, Caesar's wife should be above suspicion தாங்க. ஒரு பட்டத்தரசனின் பட்டத்தரசி சஸ்பீஷனுக்கு மேல இருக்கணும்.
ம். ம். சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க வேண்டும். ம்.
இருக்கணும். அப்போ இங்க மாதவி புஜ் மட்டும் சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடாது, அவங்க புருஷனும் சந்தேகப்பட்டதுக்கு மேல இருக்கணும்.
ம். ம்.
மன்மோகன் சிங் வந்து அவங்க வைஃப் பேர்ல எல்லா ஷேரும் வச்சிருக்க முடியாது.
ம்.
அப்துல் கலாம் யார் பேர்லயும் ஷேரே வச்சிருந்தது கிடையாது.
ம்.
நீங்க கவர்மெண்ட் பவர்ல வந்தாச்சுனால நீங்க எந்த கம்பெனிக்கு வேணா கான்ட்ராக்ட் கொடுக்கலாம், எந்த கம்பெனிக்கு வேணா ஹெல்ப் பண்ணலாம். அப்ப நான் எப்படி ஷேர் ஹோல்டிங் ஆக முடியும்?
ம்.
நான் எப்படி ஷேர்ஸ் வச்சுக்க முடியும்?
ஓகே.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
புரியுது. எஸ், இஷ்யூ புரியுது. பட் இப்போ இது வந்து ஒரு பொருளாதாரத்தில் என்ன மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்திய பொருளாதாரத்துல?
அப்ப இந்தியாவோட பொருளாதாரத்துல வெளிநாட்டு முதலீடுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இப்ப கூட நம்ம சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நம்ம போய் சைனால பாத்திரம் இருந்து பிச்சை எடுக்கணும்னு.
ம்.
அது மாதிரி நீங்க வெளிநாட்டு ஃபண்ட்ஸ்ல டிபெண்டா இருக்கும்போது எப்போதும் வெளிநாட்டு முதலீட்டை பத்தி தான் தெய்வ பிறவி பேசுவாரு.
ம்.
அப்ப வெளிநாட்டு முதலீடு வரணும்னா அவன் வந்து செபியை நம்பணும்ல முதல்ல.
ம். எஸ்.
நாளைக்கு அவன் பணத்தை திரும்பி எடுக்கணும்னு ஒரு நம்பிக்கை வரணும்ல.
ம்.
இங்க செபியோட சீஃபே இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க ஒரு ஷேர் கேட்பாங்கன்னா எவன் வருவான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு?
ஓகே.
ஒரு டிரான்ஸ்பரன்சி வேணாமாப்பா?
ம், ம்.
$5 லட்சம் உங்களோட மார்க் ஆல்மோஸ்ட் $4,50,000, 4,50,000 கோடி டாலர் உங்க மார்க்கெட் கேப்பு.
அப்பா.
ஒரு டாலர் 85 ரூபா, 1 லட்சம் டாலர் 85 லட்சம் ரூபா, 450 இன்ட்டு 85 லட்சம் ரூபா உங்க டோட்டல் மதிப்பீடு.
ம். ம்.
அதை டிசைட் பண்ற அந்த மதிப்பீடை டிசைட் பண்றது தான் இந்த மாதிரி புச்சு.
அப்பா.
இந்த அம்மாவே அதுல பணம் போட்டு விளையாடிட்டு இருக்காங்கன்னா எப்படி?
ஓகே. ரைட்.
இது வந்து ஹிண்டன்பர்க் சொல்றான், டாக்குமெண்ட் கொடுத்துருக்கான். இது உண்மையா பொய்யான்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
இது உண்மையா பொய்யான்னு நம்ம ஒரு இன்வெஸ்டிகேஷன் வைக்கணும்.
ஓகே. ஓகே.
இப்ப நான் சொல்லலாம், செந்தில் என் பேக்கெட் அடிச்சிட்டான்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ்காரனை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
ம். ஆமா.
இப்ப போலீஸ் கமிஷனரே பேக்கெட் அடிச்சிட்டாருன்னு நான் சொன்னேன்னு வைங்க, யார் இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க?
ம்.
போலீஸ் கமிஷனர் போயிட்டு இன்னொரு ஆள் வந்து தானே இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
ஆமா.
ஸோ இப்போ நாங்கள்லாம் என்ன கேட்குறோம்னா, மேடம் தப்புன்னுலாம் சொல்லலை. நாங்கள் என்ன சொல்றோம்னா, இப்போ சித்ரா ராமகிருஷ்ணன் தப்பு. முதல்ல இந்த மாம்பலத்தில் இருக்கிறவங்க, மயிலாப்பூர்ல இருக்கிறவங்கலாம் என்ன சொன்னாங்க?
எஸ்.
சித்ரா ராமகிருஷ்ணன் உத்த மீன் பேசின்னு இருந்தாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இப்போ அது இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, உத்தமியா இல்லையாங்கிறது ஒரு தீர்ப்பு வேற, மூணாவது மனுஷன் தான் பார்த்து சொல்லணும்.
ம்.
நாங்கள் என்ன கேட்குறோம், இப்போ வந்து 2 வருஷமா இந்த அம்மாவே உட்காந்து அதானியை சரியா இன்வெஸ்டிகேட் நடக்கலைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
ம். ம்.
நான் சொல்லலை, சுப்ரீம் கோர்ட் சொல்லுது.
எஸ். எஸ்.
அதனால இப்ப காங்கிரஸ் கட்சி என்ன கேட்குதுன்னா, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் ஒரு ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வைங்க.
ம். ம்.
இப்போ ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு. 15% 15 சீட்டு தான் இங்கே அங்கே டிஃபரன்ஸ்.
எஸ்.
ஸோ ஈக்குவலா ரெண்டு பேர். அப்போ உங்க ஆளுங்களையும் போடு, எங்காலையும் போடு, நாங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறோம், எல்லாரையும் கூப்பிட்டு விசாரணை செய்கிறோம்.
ம். ஓகே.
விசாரணை செய்யற இடத்துல உண்மை உண்மையா வெளில வந்துட போகுது.
ஓகே.
இப்போ முதல்ல 5 ஹவர்ல என்ன தெரிஞ்சிரும்னா, அந்த அம்மா முன்னாடியே கொடுத்துருந்தாங்கன்னா அப்பாயின்மெண்ட் கமிட்டியில யார் இருந்தாங்க, அந்த அப்பாயின்மெண்ட் கமிட்டியில எப்படி இது கிளியர் ஆச்சு, இதெல்லாம் ஃபண்டமெண்டல் கேள்வி.
யா. ம். ம். ஓகே. ஓகே.
இப்போ என்ன நீங்க சொல்றீங்க? இப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஹிட் அண்ட் ரன் ஜாபு, இது வந்து
ம்.
சோசியல் மீடியாலேயே தீர்ப்பு சொல்லிட்டாங்கன்னு சொல்றான். நாங்கள் அதெல்லாம் கேட்கல.
ம் ம்
உன் பேர்ல அவன் டாக்குமெண்ட் கொடுத்துருக்கான், பிராந்து கொடுத்துருக்கிறான், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறான்.
ம் ம் ம்
நீ விலகினா தானே நாங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே. இப்போ
நான் கண்டே பிடிக்க கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும் நீங்க?
அதையும் அவங்க அவங்க பொய்ன்னு மறுக்கலையே அவங்க.
அதான் பொய்யின் மறுக்கலையே. நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டேன்னா அப்ப எப்படி உன்னை டைரக்டர் ஆக்கினாங்க?
ம் ஓகே
ஸோ இந்த கேள்வி எல்லாம் ஒரு பிராந்து வந்திருக்கு, ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, சில டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஓகே
அந்த டாக்குமெண்ட் உண்மையா இல்லையான்னு நம்ம பரிசீலிக்கணும்.
சரி.
பரிசீலிக்கிறவங்களே ஜட்ஜா இருக்க முடியாதுன்னு சொல்றேன்.
ஓகே. சோ இப்போ அவங்க பதவி விலகணும், விசாரணை முறையா நடக்கணும்.
அதுதான். அண்ட் யார் விசாரிப்பாங்க?
சரி.
ஸோ மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க தான் விசாரிக்க முடியும்.
இப்போ சரி, ஓகே. இதுல வந்து விசாரிக்கப்பட்டு இதுல வந்து உள்ளபடி தவறு நடந்திருக்குன்னு தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு சட்டத்தில் என்ன மாதிரியான தண்டனைகள் இதுக்கு இருக்குது?
Corruption case, prevention of corruption act வரும்.
O okay.
அதுக்கப்புறம் யார் அப்பாயின்மெண்ட் கமிட்டியில் இந்த அம்மா அந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்கன்னா அப்பாயின்மெண்ட் கமிட்டி வரும்.
ம் ம்
இது இந்தியாவில் மட்டும் நிற்காது.
ம்
பிளாக் ஸ்டோன் வந்து ஒரு ஃபாரின் கம்பெனி, அமெரிக்காவோட ரெகுலேட்டர் எஸ்இசியும் வருவான்.
ம் ம்
அவனும் கேட்பான், நீ எப்படி இவனை அட்வைசராக வச்சுக்கிட்டேன்னு.
ம்
ஸோ செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷனும் வரும்.
ஓகே
ஸோ இது பல நாட்டில் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
Okay okay okay.
இப்போதைக்கு இந்த அம்மா தப்புனே நம்ம சொல்லலை, இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும், உண்மையை கண்டுபிடிக்கணும்.
ம் ஓகே
இந்திய மக்களோட 5 லட்சம் கோடி டாலர் இதுல இருக்கு. 5 லட்சம் கோடி ரூபா இல்லை, 5 லட்சம் கோடி டாலர் அதுல பணம் இருக்கு.
ஓகே. ம்
இது எல்லார் பணமும் இருக்கு. எவன்லாம் எல்ஐசி பாலிசி வச்சிருக்கான் அவன் பணம் தான் அதுல இருக்கு.
ஓ
யாரெல்லாம் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்கானோ அவன் பணம் தான் அதுல இருக்கு.
ம்
யாரெல்லாம் பேங்க்ல பணம் வச்சிருக்கீங்க உங்க பணம் அதுல இருக்கு. ஸோ எல்லார் பணமும் அதுல இருக்கு. யாரெல்லாம் பிஎஃப் யாரெல்லாம் எம்ப்ளாய்மெண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்ட் கட்டுறீங்களோ உங்க பணம் அதுல இருக்கு.
ஓகே.
அதனால எங்கேயோ ஏதோ போச்சு, எனக்கு ஒன்றும் கிடையாதுங்க. உங்க பிஎஃப் பணத்துல 10% ஸ்டாக் மார்க்கெட்ல தான் போட்டிருக்காங்க.
எஸ்.
ஸோ அதே மாதிரி உங்களோட இன்சூரன்ஸ் பணம், எல்ஐசி பணம் எல்லாமே அதில் தான் இருக்கு.
ம்
இப்போ வந்து அந்த எக்ஸிட் போல்ல சொன்னாங்கல்ல, காங்கிரஸ் கட்சி சொல்லிச்சுல்ல, முன்னாடியே வாங்குன்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வித்து வாங்கி ஏதோ பண்ணாங்களே.
ம் ம் ம்
இப்போ அதையும் சரியா இன்வெஸ்டிகேட் பண்ணணும்ல.
எஸ்
கேம்பெயின் போது இன்னைக்கு நீங்க ஸ்டாக் மார்க்கெட்டை வாங்கினா நல்லா லாபம் சம்பாதிப்பீங்கன்னு ஒருத்தர் சொன்னார்ல, இப்போ அதெல்லாம் நோண்டணும்ல
yes yes. So Chitra Ramakrishnan.
sir.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ நான் என்ன சொல்றேன்னா, நான் உங்களை அடிச்சிட்டேன்னா நானே தீர்ப்பு சொல்ல முடியாது.
ம் ம்
மூணாவது மனுஷன் தான் ஆனந்த் அடிக்கலைன்னு சொல்ல முடியும்.
ம்
நான் உங்களை அடிச்சுட்டு என்னோட அண்ணனே போலீஸ்காரனா வந்து இவன் ஒன்றும் பண்ணலன்னு சொன்னா எவன் நம்புவான்?
ம். எஸ்.
அதான்.
ஸோ முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த முறையான விசாரணை நடத்தப்பட்டால் adani உள்ளிட்ட ஏஒன்கள் பல திமிங்கலங்கள் இந்த விவகாரத்தில் சிக்கக்கூடும், மாற்றுவார்கள் அப்படி என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமூக வலைதளங்களில் வந்து கொண்டிருக்கிறது. இதற்காகத்தான் நாடாளுமன்றத்தை இந்த கூட்டத்தொடரை சீக்கிரம் முடித்து விட்டார் நரேந்திர தாமோதரதாஸ் என்பது போன்ற விமர்சனங்கள் கூட வருகிறது. இது அடுத்த கட்டமாக எதிர்நோக்கி நகரும் சட்ட ரீதியாக என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆயினும் இந்தியாவில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய மோசடியாகவே இது பார்க்கப்படுகிறது. எவ்வாறு இந்த மோசடி நடைபெற்றது, இது மோசடி என்று ஏன் சொல்லப்படுகிறது என்பவற்றை விரிவாக நமக்கு எடுத்துரைத்தார் திரு ஆனந்த் சீனிவாசன். அவருடைய வருகைக்கும் கருத்து பகிர்க்கும் நன்றியை சொல்லி நிறைவு செய்யலாம். திரு ஆனந்த் நன்றி.
நன்றிப்பா.
நிறைவு செய்யலாம் சொந்தங்களே. Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.